Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது carrot curry தான். நம்ம மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்கிட்டு வந்ததுமே அது அப்படியே அங்கங்கே காய போடாமல் எது எதில் ஸ்டோர் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோன்னா எப்போவுமே காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது carrot வாடாமல் அழுகாமல் இருக்கும். இப்போ carrot poriyal நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு carrot டை நல்லா துருவி எடுத்துக்கலாம். carrot டை சின்ன சின்னதாக கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி இந்த carrot கறிக்கு துருவி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். carrot ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே நம்ம துருவிட்டோம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பாதி லெமனோட சாறையும் இந்த carrot டோட நம்ம சேர்த்து நல்லா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பும் லெமனும் சேர்ந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு carrot ஊறினா போதும். இதில் எந்த மசாலாவுமே சேர்க்க போகிறதில்ல. சூப்பராக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு carrot curry தான். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு ஒரு அரை ஸ்பூனுக்கு. கடுகு வெடித்த பிறகு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பெருசு ஒன்று எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கி வரட்டும். இந்த பச்சை மிளகாவோட காட்டம் தான் இந்த carrot லேயே இறங்கும். அதனால சின்ன சின்னதாக கட் பண்ணால் நல்லா காட்டம் இறங்கிரும். கொஞ்சமாக வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே carrot டில் உப்பு போட்டு தான் நம்ம விரவி வச்சுருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கி வெங்காயம் கொஞ்சம் வதங்கி நிறம் மாறின பிறகு நம்ம ஊற வச்சுருந்த carrot டை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த carrot டையும் ரொம்ப நேரம் நம்ம போட்டு வதங்கக்கூடாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் கிளறி விட்டால் போதும். carrot டில் கொஞ்சம் கலர் மாதிரி வெந்து வந்துடும். நல்லா வதக்கி விட்ட பிறகு இறக்க போகிற நேரத்தில் மல்லி இலை இல்லைன்னா கருவேப்பிலையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இறக்கிக்கலாம். இது கூட நான் இப்போ மல்லி இலையை தூவி இறக்க போகிறேன். நல்லா புளிப்பு, அந்த பச்சை மிளகாவோட காட்டம், உப்பு எல்லாமே பிடிச்சிருக்கும். சிம்பிளாக ஈஸியாகவும் இந்த carrot curry செஞ்சிடலாம். இதை நம்ம நல்லா சுடு சாதத்துக்கும் எடுத்துக்கலாம். சப்பாத்தி தோசைக்கு கூட சைடிஷாக தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு carrot curry ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை.
சூப்பரான நல்ல உதிரி உதிரியாக ஒரு carrot poriyal ரெடி ஆயிடுச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.